சற்று முன் வெளியான தகவல், மகளிர் உரிமை தொகையில் ஒரு முக்கியமான மாற்றங்கள் வந்துவிட்டது. அது என்னன்னு சொல்ல பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். தமிழ்நாட்டில் புதிய ரேஷன் கார்டு எனப்படும் குடும்ப அட்டைக்கான விண்ணப்ப முறை கடந்த சில ஆண்டுகளில் பெரிய அளவில் எளிமையாக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் முன்பு அலுவலகங்களுக்கு அடிக்கடி சென்று வர வேண்டிய நிலை இருந்தது. இப்போது அந்த நிலை மாறி வீட்டில் இருந்தபடியே ஆன்லைனில் மூலமாக விண்ணப்பிக்கும் வசதி கொண்டு வரப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்களுக்கு நேரம், செலவு, அலுவலக அலைச்சல்கள் ஆகியவை பெருமளவு குறைந்துவிட்டது. அந்த வகையில் புதிய ரேஷன் கார்டு பெற்றதும் மகளிர் உரிமைத் தொகை உள்ளிட்ட அரசின் நலத்திட்டங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். இதில் புதிய ரேஷன் கார்டு பெற விரும்புபவர்கள் முதலில் தேவையான ஆவணங்களை தயார் செய்து கொள்ள வேண்டும். குடும்ப தலைவரின் சமீபத்திய புகைப்படம் அவசியம். இந்த புகைப்படமானது குறிப்பிட்ட அளவுக்குள் இருக்க வேண்டும். அதேபோல் விண்ணப்பதாரரின் முகவரியை உறுதி செய்யும் ஆவணமும் தேவைப்படுகிறது. இதனால் அது என்னென்ன முக்கியமான ஆவணங்கள் என்று இங்கே பார்ப்போம். நீங்க வீடியோவை முழுமையாக பாருங்க. ஆதார் அட்டை, மின்சார கட்டண ரசீது, வீட்டு வரி ரசீது அல்லது எரிவாயு இணைப்பு ரசீது போன்றவற்றில் ஏதேனும் ஒன்றை முகவரி சான்றாக பயன்படுத்தலாம். குடும்பத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களின் ஆதார் விவரங்களும் இணைக்கப்பட வேண்டும். வீட்டில் கேஸ் இணைப்பு இருந்தால் அதன் நுகர்வோர் எண் மற்றும் நிறுவனம் குறித்த தகவல்களும் வழங்க வேண்டும். அந்த வகையில் இந்த ஆவணங்களை தயார் செய்த பிறகு தமிழ்நாடு பொது விநியோக அமைப்பின் அதிகாரப்பூர்வ இணையதளமான T N P D S dot government dot in என்ற தளத்திற்கு செல்ல வேண்டும். அங்கு புதிய மின்னணு குடும்ப அட்டை விண்ணப்பிக்கும் வசதி உள்ளது. அதில் அந்த பக்கத்தில் தேவையான தனிப்பட்ட விவரங்கள், முகவரி, குடும்ப உறுப்பினர்களின் தகவல்கள் உள்ளிட்டவை கவனமாக நிரப்பிட வேண்டும். அனைத்து விவரங்களும் சரியாக பதிவு செய்யப்பட்ட பிறகு விண்ணப்பத்தை ஆன்லைனில் சமர்ப்பிக்கலாம். ஆகையால் இந்த புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பிப்பது எப்படி என்று இங்கே பார்ப்போம். அதாவது விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்டதும் சம்பந்தப்பட்ட தகுதி வட்ட வழங்கல் அலுவலர் அல்லது வருவாய் ஆய்வாளர் விண்ணப்பதாரரின் வீட்டிற்கு வந்து நேரடி ஆய்வு மேற்கொள்வார்கள். அவர்கள் ஆய்வு செய்ததும் குடும்ப அதாவது குடும்ப விவரங்கள் சரிபார்க்கப்பட்டு விண்ணப்பத்தில் கொடுக்கப்பட்ட அனைத்து தகவல்கள் உண்மையா என்பதை உறுதி செய்வதே இந்த ஆய்வின் நோக்கமாகும். அந்த வகையில் ஆய்வு முடிந்து விண்ணப்பம் ஏற்றப்பட்டால் அதற்கான தகவல் விண்ணப்பதாரரின் மொபைல் எண்ணிற்கு குறுஞ்செய்தியாக அனுப்பப்படும். ஆகையால் அதன் பிறகுதான் மின்னணு ரேஷன் கார்டை இணையதளம் மூலமாகவே பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். சில பகுதிகளில் நியாய விலை கடைகள் மூலமாகவும் இந்த அட்டையை பெறும் வசதி உள்ளது. இதன் மூலம்தான் அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் ரேஷன் கடைகளில் பெற முடியும். புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்க ஒரு சில தகுதிகளும் உள்ளது. அது என்னவென்றால், விண்ணப்பதாரர் தமிழ்நாட்டில் வசிப்பவராக இருக்க வேண்டும். இது மிகவும் கட்டாயம். ஏற்கனவே வேறு ஒரு ரேஷன் கார்டில் பெயர் இருந்தால் அதை முதலில் நீக்கம் செய்திருக்க வேண்டும். பெயர் நீக்கப்பட்டதற்கான சான்று இருந்தால் அதை விண்ணப்பத்தின் போது இணைக்க வேண்டும். இதனால் ஒரு ரேஷன் கார்டிலிருந்து உறுப்பினரின் பெயரை நீக்கும் வசதியும் தற்போது ஆன்லைனில் செய்ய முடிகிறது. இதற்காக அந்த ரேஷன் கார்டு எண்ணும் அதனுடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணும் அவசியம். திருமணம், இடமாற்றம், மரணம் போன்ற காரணங்களுக்காக பெயர் நீக்க வேண்டிய சூழலில் அதற்கான ஆதார ஆவணங்களை இணையதளத்தில் பதிவேற்றலாம். தேவையான தகவல்கள் சரிபார்க்கப்பட்ட பிறகு பெயர் நீக்கம் செய்யப்படும். இந்த ஆன்லைன் முறைமையால் ரேஷன் கார்டு தொடர்பான பணிகள் பொதுமக்களுக்கு மிக எளிதாகவும் விரைவாகவும் மாற்றியுள்ளது. இந்த மேலே கொடுக்கப்பட்ட ஆகையால் மேலே கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து தகவலும் உங்களுக்கு மிக சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். அதே சமயம் ஏப்ரல் ஒன்று முதல் அமலுக்கு வருகிறது வருமான வரி சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இதில் என்ன புதுசு என்று உங்களுக்கு தெரியுமா? அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட்டில் மத்திய அரசு அமைச்சர் நிர்மலா சீதாராமன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட் மக்களவையில் தாக்கல் செய்தார். அப்பொழுது இதில் வருமான வரி அடுக்குகளில் எவ்வித மாற்றத்தையும் நிர்மலா சீதாராமன் அறிவிக்கவில்லை. கடந்த ஆண்டுதான் வருமான வரி அடுக்குகளில் மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டதால் இந்த ஆண்டு மாற்றங்கள் இருக்காது என்பது எதிர்பார்க்கப்பட்டதுதான். இருப்பினும் வருமான வரி சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி இருப்பினும் வருமான வரி சட்டம் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கும் பழைய வருமான வரி சட்டத்திற்கு மாற்றாக இச்சட்டமானது வருகிறது. புதிய விதிகள், வரி படிவங்கள் விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் வரி செலுத்துவோர் மாற்றங்கள் குறித்து முழுமையாக அறிந்து கொள்ள இது நேரத்தை கொடுக்கும் என்றும் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட் உரையில் குறிப்பிட்டார். அதில் குறிப்பிடத்தக்க நேரத்தில் நேரடி வரி குறியீடு நிறைவு செய்யப்பட்டது என்றும் வருமான வரி சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என்றும் தெரிவித்தார். எளிமைப்படுத்தப்பட்ட வருமான வரி விதிகள் மற்றும் படிவங்கள் விரைவில் அறிவிக்கப்படும். வரி செலுத்துவோர் அதன் தேவைகளை பற்றி அறிந்து கொள்ள போதுமான நேரம் கிடைக்கும் என்றார். புதிய வருமான வரி சட்டத்தில் என்ன உள்ளது, பழைய திட்டத்திற்கும் இதற்கும் உள்ள வித்தியாசத்தை என்னென்ன என்பதை இங்கே பார்ப்போம் பார்ப்போம். வரும் புதிய வருமான வரி சட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரி விகிதங்களை மாற்றவில்லை. ஆனால் வருமான வரி சட்டத்தை மிக எளிமையாக்கி உள்ளது. மேலும் புரிந்து கொள்வதற்கு எளிதானதாக இருக்கும் என கூறப்படுகிறது. பழைய சட்டத்தில் இருந்த குழப்பமான பிரிவுகள் இதில் இருக்காது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட பழைய வருமான வரி சட்டத்துடன் இதற்கு ஒப்பிடும்போது விதிகளின் எண்ணிக்கையும் பாதியாக குறைகிறது. மேலும் பிரச்சனைகள் மற்றும் நீதிமன்ற வழக்குகளை குறைப்பதை புதிய சட்டம் நோக்கமாக கொண்டு வந்துள்ளது. ஆகையால் ஏப்ரல் ஒன்றாம் தேதி அமல்படுத்தப்பட இருக்கும் புதிய வருமான வரி சட்டம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதியன்று நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டது. மேலும் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதியன்று குடியரசுத் தலைவர் அதன் ஒப்புதலை பெற்றது. இதற்காக முன்னன முன்பண வரி மற்றும் டிடிஎஸ் உள்ளிட்ட படிவங்களை இறுதி செய்வதில் இறுதி செய்வதில் வரி அதிக அதிகாரிகள் இணைப்பு காட்டி வருகின்றன. இது விரைவில் அறிவிக்கப்படும் என கூறப்படுகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க.